தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ரோட்டரி சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா கபிஸ்தலம் ஆர் எஸ் மஹால் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ரோட்டரி சங்க தலைவர் எஸ். சக்திவேல் வரவேற்று பேசினார். ரோட்டரி சங்க செயலாளர் ஆர். ரவிச்சந்திரன் அறிக்கை வாசித்தார். மண்டல உதவி ஆளுநர் எஸ். பக்ருதீன் அலி அகமது கலந்து கொண்டு பாபநாசம் ரோட்டரி சங்க புதிய தலைவராக வழக்கறிஞர் டி. முருகவேலு, செயலாளராக ஜே. முகமது அப்துல் காதர், பொருளாளராக எஸ். விக்னேஸ்வரன் மற்றும் அவரது குழுவினர்களுக்கும் புதிய உறுப்பினர்களுக்கும் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். முன்னாள் மாவட்ட ஆளுநர் ஏ. மணி கலந்து கொண்டு பாபநாசம் பகுதியில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கேடயம், பரிசும், பெண்களுக்கு இலவச தையல் பயிற்சி வகுப்பிற்கு நான்கு தையல் இயந்திரங்களையும் வழங்கி ஆயிரம் மரக்கன்றுகள் நடும் திட்டத்தினை தொடங்கி வைத்து பெண் ஒருவருக்கு மாவு அரைக்கும் இயந்திரமும், இரண்டு கல்லூரி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு மேற்படிப்பிற்கு கல்வி உதவித்தொகையும் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். விழாவில் மதுரை மாவட்ட முதன்மை நீதிபதி எஸ். சிவகடாட்சம் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். விழாவில் முன்னாள் உதவி ஆளுநர் சிவ இ. சரவணன், பி. செந்தில்நாதன், ரோட்டரி சங்க நிர்வாகிகள் K. Mohammed Siddique, N. K. K. Sathish, K. Asokan, T. Silambarasan, R. Ramesh, இயக்குநர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். விழா நிகழ்ச்சிகளை துணைத் தலைவர் என். கே. செந்தில் கண்ணன், முனைவர் எஸ். பாலகிருஷ்ணன் ஆகியோர் தொகுத்து வழங்கினார்கள். முடிவில் செயலாளர் ஜே. முகமது அப்துல் காதர் நன்றி உரை கூறினார்.
மூவருக்கும் சிறப்பு செய்ய ரொட்டேரியன் பால அவர்கள் கல்வி உதவி.